மத்திய அரசு மாற்றாக மனப்பான்மையுடன் நினைக்கிறது. எளிமை அச்சய பஞ்சாப். பொதுமக்கள் போலீசார் இணைந்து கொண்டாடிய சமத்துவ பொங்கல் விழா. உதவி கலெக்டர் உழவு செய்து நாற்று நட்டார். பொதுமக்கள் போலீசார் இணைந்து கொண்டாடி சமத்துவ பொங்கல் விழா. போலீசார் they are also joined with the mass and they have enjoy this Pongal. Nice. உதவி கலெக்டர் உழவு செய்து நாற்று நட்டார். Collector also they have mix with the, so like this the higher level people they have to mix with the common and only they will become very happy. Cricket warrior discuss about the cricket उसको डिस्कस करते हैं। சென்னை நிஜப்பூர் ரயிலுக்கு வெடிகுண்டு மிரட்டல். How they are threatening this, keep a bomb over there, don't threaten us. Railway bomber மிரட்டாதீங்க. जो ऐसा train railway का बॉम्ब रखने के लिए डराते हैं लोग. डराना मतलब என்னன்னா पाहिजे. த்ரெட்டன்னா வந்து த்ரெட்டன்னா என்னன்னா அவங்கள வந்து மிரட்டுது, ஒரு டராத்தே சார். இந்துவாயை ஒருபோதும் கைவிட மாட்டேன். சட்டசபையில் உத்தரகா பரவடி போட்டு. Okay, we are not leaving. छोड़ेगा नहीं, हम लोग नहीं छोड़ते. छोड़िए சேம் ஆட்டு வாரி என்ஜினுக்கு 5 ஆண்டு. அது கொரோனா மக்கள் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. To take a serious action, otherwise it kill it. If you are not kill corona, it will kill us. கொரோனாக்குள்ள நம்மளை கொன்று उसका नहीं मारेंगे तो हम लोग को मार डालते हैं, मार डालते हैं. कोरोना को सत्यानाश करने का, पूरा नाश करने का, हमको नाश करेंगे, उसको नाश करना है. को रुलाते उनको रुलाने ऐसा एक கவிதை लिखने. உனக்கு 2022 ஆண்டு தடுப்பூசி எல்லாம் வச்சு முடிச்சு. Now we are not having no corona, be take don't afraid. இப்போ கொரோனாவில் யாரும் பயப்படாதீங்க. வழக்கு பதிவில் தாமதம் போலீஸ் அதிகாரி இடைநீக்கம். Okay, FIR late. So then there is a FIR late किया इसके लिए. உள்ளாட்சி தேர்தல் முதன்மையாக பறக்கும் படை. Nice, 24 hours பறக்கும் படைன்னா Catching army पकड़ते हैं उसका जाके, अच्छा है। 100 கிலோ தங்கம் மாயம், சிஐடி உத்தரவு. சென்னை தனியார் நிலையத்தில் சிபிஐ பறிமுதல் செய்த 100 கிலோ தங்கம். சிபிஐ எழுது, அதுக்குள்ளே யாரோ அடிச்சிட்டாங்க. CBI, they have found that 100, அதை எவனோ அடிச்சிட்டான். ஏதோ ऐसा चुराया हुआ उसका पकड़ने का. ஸ்டோல்னா களவாங்கிறது, சுரான்னு சொல்லுவாங்க, पकड़ने. வங்கி கடன் மோசடி வழக்கில் துணை குற்றப்பத்திரிகை. கடன் துணை பத்திரிகை. கத்தியால் குத்தி கொலை. நாளை என்ன டிவி ஆப்ரேட்டர் பாவி, டிவி ஆப்ரேட்டர் குத்தி கொன்றுருக்கானுங்க, நாசமாக வரும். ஸோ நை காட்டின வந்து கவர்னர் மொழி பாதுகாப்பு வீரர். All they are spoiling by and every area also spoiled by corona. Laila virus தாக்குதலுக்கு டெல்லி மூதாட்டி. அசிங்க மனசு சங்கடமாக இருக்கு. அப்படி எல்லாத்தையும் சாவடிச்சிருக்கு. வாலிபருக்கு 10 ஆண்டு கடந்தாகும். பக்கத்து வீட்டு சிறிய பாலியல். So if you rape anyone else, you will get a 10 years, get a 10 years you will get a punishment. 10 வருஷம் யாரையும் கெடுத்தா 10 வருஷம் தண்டனை. तो इसका बराबर है, 10 साल का उनको दंडन मिलता है। हैदराबाद बीच சென்னை. ஆசிரமத்தில் டாக்டர் அடைத்து வைத்தாரா நித்யானந்தா? इसको டாக்டர் அடைச்சி வச்சுருக்கான். திருப்பனந்தாள் அருகே பிரசவத்தின் போது தாயும் சேயும் இறந்து பரிதாபம். Found during delivery, both died. So that is why you have to check it. Whenever the child in the womb died, the mother also will be died. Check கராங்க. வயிற்றுல பிள்ளை இறந்துச்சுன்னா தாய் இறந்துருவாங்க. அதான் செக் பண்ணணும். तो बच्चे मरेंगे तो माँ भी मरेंगे, इसके लिए चेक करना है, चेक करना फ़ायदा. அம்மானா மான்னு சொல்லுவாங்க, பச்சைனா குழந்தை, ஸ்மால் சைல்டு, சின்ன குழந்தை. இந்த டெஸ்ட் பண்ணுங்க, டெஸ்ட்டுன்னு சோதனை பண்ணணும். करने का.